நான் வந்து ஜவ்வரிசி தக்காளி வடம் காமிக்கிறேன். நான் இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் ஜவ்வரிசி வந்து நைட்டே ஊற வச்சு எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஊறி இருக்கும் பெருசு பெருசாக. இது வந்து மாவு ஜவ்வரிசி. இதுக்கு தக்காளி வந்து பெருசில் 3, குட்டியில் 1, 4 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, உப்பு ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சம் பெருங்காயம். இந்த சட்டியில் பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதில் போட்டு வேக வச்சிடலாம். இப்போது தக்காளி வந்து தண்ணி விடாமல் அரைச்சி ஃபில்டர் பண்ணிடலாம். 1.5 டம்ளர் ஜவ்வரிசிக்கு 6லேருந்து 7 டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாதிரி வேக வச்சுருக்கேன். உப்பு, மிளகாய் பொடி, அரைச்ச விழுது போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக. இது பார்த்திங்கன்னா 5 நிமிஷம் நல்லா வெந்துட்டு ஆறணுன்னு பிளேட்டில் எப்படி ஊற்றணும்னு காமிக்கிறேன். ஜவ்வரிசி வெந்தெடுத்து ட்ரேயில் எண்ணெய் தடவி, லேசாக எண்ணெய் தடவி இதில் மாதிரி இட்டிருக்கேன். இது 3 நாள் காயிட்டோம். நம்ம தக்காளி வத்தல் பாருங்கள், 3 டேஸில் நல்லா காஞ்சி வந்துடுத்து. பொரிக்கிறேன். இப்போ தக்காளி வடம் நல்லா காஞ்சி வந்துடுத்து. இதை வந்து நான் பொரிச்சு காமிக்கிறேன். கொஞ்சம் காயிட்டம் இருங்க. நம்ம தக்காளி வடம் பாருங்கள், பொரிச்சிட்டேன், நல்லா வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள்.